குருவே துணை. இன்றைய இசை இலக்கணம் மோகன ராகத்தின் ராக இலக்கணம். இது இருபத்தி எட்டு ஹரிகாம்போஜியின் ஜன்னிய ராகம் ஆகும். இது ஒரு ஔடவ உபாங்க ராகம் ஆகும். ஆரோகண அவரோகணத்தில் மத்தியமும் நிஷாதமும் வர்ஜமாகும். இதன் ஸ்வரங்கள் முறையே சஜ்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், அந்தரகாந்தாரம், பஞ்சமம், சதுஸ்ருதி தெய்வதம் போன்ற ஸ்வரங்கள் ஆகும். இதன் ஜீவஸ்வரம் ரிஷபம், காந்தாரம், தெய்வதம். நியாசஸ்வரம் காந்தாரம், பஞ்சமம். கிரகஸ்வரம் சட்ஜம், காந்தாரம், தெய்வதம். இதர அம்சங்கள்: இதனை பாடும் பொழுது அழகும் வசீகரமும் தோன்றுவதால் இதற்கு மோகனம் என்று பெயர் வந்தது. மோகனம் என்னும் பெயர் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. முழு மூர்ச்சனாகாரக ராகம். இதன் ரிஷப காந்தார பஞ்சம தைவத ஸ்வரங்கள் கிரக பேதத்தின் வழியாக முறையே ரிஷபம் மத்தியமாவதி ஹிந்தோளம், காந்தாரம் ஹிந்தோளம், பஞ்சமம் சுத்தசாவேரி, தைவதம் உதய ரவிச்சந்திரிகா. இந்த ராகத்தில் வரும் ஸ்வரங்கள் சா பா முறையில் முதன் முதலில் தோன்றும் ஸ்வரங்கள் ஆகும். எல்லா நாடுகளிலும் பழங்காலத்திலிருந்தே கையாளப்பட்டு வரும் ராகம் இதுவாகும். பண்டைய தமிழிசையில் இதற்கு முல்லைப்பண் என்று பெயர். மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் தொன்று தொட்டு இந்த ராகத்திலேயே பாடப்பட்டு வருகிறது. இதற்கு ரேகுப்தி என்ற பெயரும் உண்டு. சுபகரமான ராகம். எப்பொழுதும் பாடலாம். ஆனால் மாலையில் பாட சிறந்தது. உலகம் முழுவதும் உள்ள அனைத்து இசை முறைகளிலும் கையாளப்பட்ட ஒரு சிறந்த ராகம் இதுவாகும். இதன் இசை வடிவங்கள்: கீதம் வரவீணா ரூபகதாளம், வர்ணம் நின்னு கோரி ஆதிதாளம் ராமநாதபுரம் பூச்சி சீனிவாச ஐயங்கார், கிருதி நன்னு பாலிம்ப ஆதிதாளம் தியாகராஜர், கீர்த்தனை அம்பலவாணன் ரூபகதாளம் முத்துத்தாண்டவர், கீர்த்தனை ஏன் பள்ளி கொண்டீரய்யா ஆதிதாளம் அருணாச்சல கவிராயர், கிருதி ஜெகதீஸ்வரி திருவாரூர் ராமசாமி பிள்ளை ஆதிதாளம். நன்றி.